நம்ம இப்போ வாழைத்தண்டு வெட்டி கூட்டு வச்சு சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வாழைத்தண்டு வெட்டி எடுப்போம். இப்போ நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோம். இப் உப்பு தண்ணியில் போட்டு வாழைத்தண்டை க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ண வாழைத்தண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணுவோம். வாழைத்தண்டில் உள்ள வலையை இப்போ நம்ம ஈக்கில் வச்சு சுற்றி எடுப்போம். ரெண்டு பெரிய உள்ளியை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்குது. சும்மா இல்லை.
இதற்கு தேவையான பொருட்கள் தேங்காய், பூண்டு, சின்ன உள்ளி, பச்சை மிளகாய், ஜீரகம், மஞ்சள். இப்போ அம்மியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இனி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றுவோம். அடுத்து அதில் கடுகு போடுவோம். கடுகு பொட்டின பிறகு கறிவேப்பிலை போடுவோம். அடுத்து வத்தல் மிளகு போடுவோம். அடுத்து நம்ம நறுக்கி வச்ச வாழைத்தண்டை போடுவோம். இப்போ அதில் நம்ம உப்பு போட்டு ஒரு கிண்டு கிண்டி வேக வைப்போம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகியாச்சு. இந்த வாழைத்தண்டு மருத்துவ குணம் உள்ளது. இது கல் நோய்க்கெல்லாம் சிறப்பு வாய்ந்தது.
செம்ம டேஸ்ட்டு, நீங்களும் செஞ்சு பாருங்க.